எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம rava laddu ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அடுப்புலங்க நல்ல ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். இதில் பாதாம் பருப்பு வந்து இருபத்தஞ்சி பாதாம் பருப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. இந்த பாதாம் பருப்பை நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நமக்கு பாதாம் பருப்பு இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்டாகி வந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் இருக்கக்கூடிய நெய்யிலங்க நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸை வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோங்க. இங்கே வந்து நான் பாதாம் பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் இதே இடத்துல பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி முந்திரி பருப்பு மட்டுமே வச்சு நீங்கள் செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா நெய் எதுவுமே நான் சேர்க்கலைங்க. மீதி இருக்க அதே நெய்யிலங்க ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கிறோம். இந்த ரவை வந்து உப்புமா ரவை. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுங்க. இந்த ரவை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி மணம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் இந்த rava laddu வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுக்க முடியும். குழந்தைங்க நிறைய பேர் வந்து கிஸ்மிஸ்ஸு, பாதாம், முந்திரி இது மாதிரி வரும் பொழுது அதெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுருவாங்கங்க. அது மாதிரி ஒதுக்கி வைக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம நட்ஸை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து பொடிக்கும் பொழுது பொடிச்சு சேர்த்துக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு அதில் நட்ஸ் இருக்கிறதே தெரியாது, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு கப்பளவு ரவைக்கு முக்கால் கப்பளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் வந்து சின்னதாக இருந்ததுனால அஞ்சு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு ஏலக்காயே போதுமான அளவு. நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் பருப்பையும் சேர்த்துங்க. இதை நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நமக்கு சூப்பராக இந்த சுகர் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த ரவை வந்து இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சுகர் மிக்ஸை வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுக்கணும். இது மாதிரி ரவை வந்து கொஞ்சமாக சூடாக இருக்கும் பொழுது இந்த சுகர் பொடியை போட்டு நம்ம வந்து கலக்கிறதுனால இந்த பொடி வந்து நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகிங்க. ரவையோட எல்லா பகுதிக்கும் கோட்டாய் வந்து நமக்கு வரும். இது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு rava laddu சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த சக்கரை பொடியை பூராத்தையும் போட்டு கலந்ததுக்கப்புறமாங்க நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த கிஸ்மிஸையும் இதோடு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமாங்க இதில் பைண்டிங் ஏஜெண்ட்டாக நம்ம வந்து இங்கே பால் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். இந்த பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. நம்ம எடுத்திருக்க ஒரு கப் அளவு ரவைக்கு இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் வந்து போதுமான அளவு. பால் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த rava laddu மிக்ஸ் வந்து நமக்கு இப்படி தாங்க இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் கையில் வந்து நெய் சேர்த்துக்கிட்டுங்க. இதை உங்களுக்கு தேவையான அளவில் பெருசாகவோ சிறுசாகவோ நீங்கள் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா rava laddu வந்து ஈஸியாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் rava laddu செய்யும் பொழுதுங்க அந்த சக்கரை பொடியை வந்து ரவை வந்து சூடாக இருக்கும் பொழுதே போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டான ஸ்டேஜ் வந்து கிடைக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக நமக்கு ரவா லட்டுங்கிறது ரெடி ஆயிடுச்சு.
வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னா இந்த rava laddu recipe the best ரெசிபிங்க. The must try recipe கூட இந்த rava laddu recipe வந்து நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு எங்கேயாவது வெளியூர் பிரயாணங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அருமையான ரெசிபிங்க. உங்களுக்கு இந்த rava laddu recipe பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வணக்கங்க.